கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு காட்டுல மயிலும் குரங்கும் வாழ்ந்து வந்துச்சு. ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தாங்க. ஆனா மயிலுக்கு தன்னோட அழகை நினைச்சு ரொம்பவும் கர்வம்
நான் தான் இந்த காட்டுலயே அழகு. என்ன போல அழகு யாராவது இருக்க முடியுமா? என்னைய மக்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்
அப்படின்னு மயில் ரொம்பவும் கர்வத்தோட பேசிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த வழியா குரங்கு ஒண்ணு வந்துச்சு. அந்த இடத்துல மயில் தன்னோட அழகை நினைச்சு கர்வம் கொண்டிருக்கிறத பார்த்துச்சு. குரங்க பார்த்த மயிலும் இப்படி பேச ஆரம்பிச்சுது.
குரங்கு நண்பா, என்ன போல அழகு இந்த காட்டுல யாராவது இருப்பாங்களா? எனக்கு மக்கள் எல்லாரும் பார்க்க வர்றாங்க. என்னைய போல அழகு இந்த காட்டுலயே இல்ல. என்னோட வண்ணமயமான தோகைகளும் நான் நடனம் ஆடும் போதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நகரத்துல இருந்து காட்டுக்கு வந்து என்னைய பார்த்து ரசிச்சுட்டு போறாங்க.
மயில் இப்படி கர்வமா பேசின உடனே குரங்கு சொல்லுச்சு.
மயிலே, நீ உன்னோட அழக பார்க்க மனிதர்கள் தான் காட்டுக்குள்ள வர்றாங்க. ஆனா குயிலு மனிதர்கள் இருக்கிற இடத்துக்கே போய் தன்னோட இனிமையான குரலை வச்சு பாடுது. அத மக்கள் பார்க்கலைனாலும் அவங்க எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அங்க இருந்து குயில ரசிக்கிறாங்க. அந்த இனிமையான குரல் அவங்களுக்கு ஆறுதலாவும் இருக்குது. குயில் தான் இந்த உலகத்திலேயே நம்ம காட்டிலேயே மிகவும் அழகானது. தினந்தோறும் குயில் போய் அந்த இடத்துல பாடிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துருது. ஆனா நீ உன்னோட அழகு நினைச்சு இவ்வளவு கர்வம் கொள்ளாத. ஒரு நாள் இந்த அழகு உனக்கு ஆபத்தா அமைஞ்சிரும். அதனால நீ கொஞ்சம் ஆர்வப்படாம இரு.
இத கேட்ட மயிலுக்கோ ஆத்திர ஆத்திரமா வந்துருச்சு.
இரு, நான் மனிதர்கள் இருக்கிற இடத்துக்கே போறேன். அங்க போய் நான் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கும். நானும் பாட்டு பாடுவேன். அந்த குயிலை ரசிக்கிற ஜனங்கள் நாளைக்கு என்னையும் ரசிப்பாங்க.
காட்டுல இருந்து புறப்பட்ட மயில் நகரத்துக்கு போச்சு. மனிதர்கள் வாழ்ற இடத்துக்கு போய் தன்னை நிரூபிக்கணும்னு நினைச்சது. மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துக்கு மயில் போச்சு. மயில் மக்கள் இருக்கிற இடமா பார்த்து தன்னோட குரலை வச்சு பாட ஆரம்பிச்சுது. அதிக அதிகமா கத்த ஆரம்பிச்சுது. அந்த சவுண்டை கேட்ட மக்கள் மயிலோட சத்தம் எரிச்சலை கொடுத்தனால அதை துரத்தி அடிச்சாங்க. அங்க இருந்து மக்கள் துரத்தி அடிச்சனால வேகமா ஓடி ஓடி காட்டுக்கே வந்து சேர்ந்துச்சு.
ஐயோ, நான் என்னோட அழகை நினைச்சு ரொம்பவும் பெருமைப்பட்டுட்டேன். அது தப்பு. மனுஷங்கள் எல்லாரையுமே ரசிப்பாங்க. என்னோட டான்ஸை நான் ரசிக்க காட்டுக்கே வந்திருக்காங்கல்ல, நான் ஏன் என்னை நிரூபிக்கணும்னு நகரத்துக்கு போனேன்? நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். இனிமே நான் அழகை நினைச்சு பெருமைப்பட மாட்டேன்.
அப்படின்னு மயில் சொல்லுச்சு. தனக்கு தெரிஞ்சதை வச்சு மத்தவங்கள துன்பப்படுத்த கூடாது. நம்மளோட வலிமை அதிகமா இருந்தாலும் மத்தவங்கள நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. மத்தவங்களை இழிவா நினைக்க கூடாது. நம்மளை நாமே விளம்பரப்படுத்தி கொண்டோம்னா சீக்கிரமா அழிந்து போயிருவோம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.